இப்படி கட்டியிருந்தா, கூம்பா கட்டியிருந்தா அது மசூதி, உயரமா கட்டியிருந்தா அது வந்து தேவாலயம், நிறைய அசிங்கமான பொம்மைகள் எல்லாம் இருந்தால் அது கோவில். தெரியவில்லை. அடிக்கட்டுமானத்துல ஏதாவது அடையாளம் தெரியுமா? பேஸ்மெண்ட்ல அடையாளம் யாராவது போடுவாங்களா? இது கிறிஸ்டியன் பேஸ்மெண்ட், இது முஸ்லீம் பேஸ்மெண்ட், இது இந்து பேஸ்மெண்ட், இது ஷெட்யூல் காஸ்ட் பேஸ்மெண்ட் அப்படின்னு ஏதாவது சொல்ல முடியுமா? வெளியில எலிவேஷன்ல தான், சூப்பர் ஸ்ட்ரக்சர்ல தான் காட்ட முடியும். இப்படி கட்டியிருந்தா, கூம்பா கட்டியிருந்தா அது மசூதி, உயரமா கட்டியிருந்தா அது வந்து தேவாலயம், நிறைய அசிங்கமான பொம்மைகள் எல்லாம் இருந்தால் அது கோவில். அது வெளியில தான் காட்ட முடியும். அடிக்கட்டுமானத்துல தெரியுமா? இந்து கோவிலுடைய அடிக்கட்டுமானத்தில் இந்து அடையாளம் உண்டா? அப்ப எவ்வளவு ஒரு மோசமான ஒரு கருத்தை பதிவு செய்திருக்கிறார். கோயில் இல்லைன்னு சொன்னது ரைட்டு, இஸ்லாமிய கட்டிடம் இல்லை என்று எந்த அடிப்படையிலே நீங்கள் சொல்லுகிறீர்கள்? சரி, அதுவும் உண்மை. ஆனா வழக்குக்கு அது சம்பந்தம் கிடையாது. இப்படி கட்டியிருந்தா, கூம்பா கட்டியிருந்தா அது மசூதி, உயரமா கட்டியிருந்தா அது வந்து தேவாலயம், நிறைய அசிங்கமான பொம்மைகள் எல்லாம் இருந்தால் அது கோவில். தெரியவில்லை. அடிக்கட்டுமானத்துல ஏதாவது அடையாளம் தெரியுமா? பேஸ்மெண்ட்ல அடையாளம் யாராவது போடுவாங்களா? இது கிறிஸ்டியன் பேஸ்மெண்ட், இது முஸ்லீம் பேஸ்மெண்ட், இது இந்து பேஸ்மெண்ட், இது ஷெட்யூல் காஸ்ட் பேஸ்மெண்ட் அப்படின்னு ஏதாவது சொல்ல முடியுமா? வெளியில எலிவேஷன்ல தான், சூப்பர் ஸ்ட்ரக்சர்ல தான் காட்ட முடியும். இப்படி கட்டியிருந்தா, கூம்பா கட்டியிருந்தா அது மசூதி, உயரமா கட்டியிருந்தா அது வந்து தேவாலயம், நிறைய அசிங்கமான பொம்மைகள் எல்லாம் இருந்தால் அது கோவில். அது வெளியில தான் காட்ட முடியும். அடிக்கட்டுமானத்துல தெரியுமா? இந்து கோவிலுடைய அடிக்கட்டுமானத்தில் இந்து அடையாளம் உண்டா? அப்ப எவ்வளவு ஒரு மோசமான ஒரு கருத்தை பதிவு செய்திருக்கிறார். கோயில் இல்லைன்னு சொன்னது ரைட்டு, இஸ்லாமிய கட்டிடம் இல்லை என்று எந்த அடிப்படையிலே நீங்கள் சொல்லுகிறீர்கள்? சரி, அதுவும் உண்மை. ஆனா வழக்குக்கு அது சம்பந்தம் கிடையாது.